அனைவருக்கும் வணக்கம்.
வாழைக்காய் கோலா உருண்டை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கெட்டி குழம்பு.
வாழைக்காய் ரெண்டு எடுத்திருக்கேன்.
தோல் சீவிட்டு இந்த மாதிரி துருவி எடுத்துக்கணும். ஒரு பாத்திரத்தில் தண்ணி கொதிக்க விட்டுட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள், துருவின காயை சேர்த்து ஒரு கால் நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டு வடிகட்டி எடுத்துக்கலாம். அப்போ தான் அதில் உள்ள அந்த துவர்ப்பெல்லாம் போகும். வடிகட்டிட்டு கொஞ்ச நேரம் ஆற விடலாம். அரை கப் பாசிப்பயிறு, பாசிப்பருப்பு வேணாலும் சேர்த்துக்கலாம். நல்லா ஊற வச்சு எடுத்துக்கணும். ஒரு நாலஞ்சு மணி நேரம் அது ஊறணும். இதையும் மிக்சியில் ரொம்ப நைஸாக அரைக்காமல் அரைச்சி எடுத்துக்கணும். அரை கப் தேங்காய்ப்பூ மிக்சியில் சேர்த்து ரொம்ப நைஸாக அரைக்காமல் ஒன்று ரெண்டாக அரைச்சி சேர்த்துக்கலாம். இதிலேருந்து ஒரு அரை கப் அளவு எடுத்து மிக்சியில் ஒன்று ரெண்டாக அரைச்சிட்டு எடுத்துக்கிறேன். சின்ன வெங்காயம் சுவைக்கேற்ப சேர்த்துக்கலாம். தோல் உரிச்சிட்டு நைஸாக நறுக்கி எடுத்துக்கணும். ஒரு அகலமான பாத்திரத்தில் பொடியாக நறுக்கிய கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா உடச்சி விடணும். கொஞ்சமாக மஞ்சள் தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள். இப்போ வடிகட்டின காயை சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கணும். சின்ன சின்னதாக அந்த மாதிரி தட்டி எடுத்துக்கணும். இப்போ இதை ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இல்லைன்னா நேராக எண்ணெயில் பொரிச்சிட்டும் அப்படியே குழம்புல சேர்க்கலாம். ஆவியில் வேக வச்சோன்னா குழம்புல சேர்க்கையில் உடையாமல் இருக்கும். எண்ணெயில் பொரிச்சு எடுத்தோம்னா சுவை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நான் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஆவியில் வேக வச்சுட்டு எடுக்கிறேன். ஆவியில் வேக வச்சு அப்படியேவும் குழம்புல சேர்க்கலாம். இப்போ இதை வந்து எண்ணெயில் பொரிச்சிட்டும் சேர்த்துக்கலாம். ரொம்ப முருக வேக விடாமல் பாதி அளவு எண்ணெயில் வேக வச்சு எடுத்தால் போதும். இப்போ இதெல்லாம் தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ மசாலா அரைக்க கடாய் வச்சுட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய், ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு அஞ்சாறு பல் பூண்டு சேர்த்து நல்லா வதக்கலாம். மூணு டேபிள் ஸ்பூன் அளவு மல்லி, காரத்துக்கு தகுந்த மாதிரி காஞ்ச மிளகாய், ஒரு அஞ்சாறு முந்திரி பருப்பு, அரை கப் தேங்காய்ப்பூ சேர்த்து நல்லா நிறம் மாறுற வரை வதக்கணும். இஞ்சி வேணாலும் ஒரு துண்டு சேர்த்துக்கலாம். இதில் மிளகாய் மல்லி சேர்த்து வதக்காமல் அதுக்கு பதில் குழம்பு மிளகாய் தூளும் சேர்த்துக்கலாம். இது நல்லா ஆறுனதும் மிக்சியில் சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ மசாலா ரெடி. குழம்புக்கு சின்ன வெங்காயம் ஒரு பத்து, சின்ன தக்காளி ரெண்டு, இல்லைன்னா பெரிய தக்காளியாக இருந்தால் ஒரு தக்காளி, ஒரு அரை நெல்லிக்காய் அளவு புளி கரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். இது வந்து ரெண்டு விதமாக வைக்கலாம். பட்டை சோம்பு சேர்த்தும் இந்த குழம்பு வைக்கலாம், குருமா மாதிரி வரும். ஒரு கடாய் வச்சுட்டு தேவையான அளவு நல்லெண்ணெய், நம்ம சைவ மீன் குழம்புங்கிறனால கொஞ்சமாக வெந்தயம் சோம்பு சேர்த்துக்கிறேன். நல்லா பொரிஞ்சதும் ரெண்டு பச்சை மிளகாய், வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கலாம். கருவேப்பிலை, இப்போ தக்காளி சேர்த்து நல்லா வதக்கணும். தக்காளி நல்லா வதங்கியதும் கொஞ்சமாக மஞ்சள் தூள், அரைச்ச மசாலா சேர்த்துக்கலாம். மிக்சியை கழுவி அந்த தண்ணியை சேர்த்துக்கிறேன். இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு, இந்த மசாலாவோட கெட்டித்தன்மைக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கணும். இப்போ நல்லா கொதிக்க விடணும். புளி கரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து கொதிக்க விடலாம். நல்லா கொதித்ததும் வறுத்து வச்ச சைவ மீனெல்லாம் சேர்த்துடலாம். சேர்த்து மிதமான தீயில ஒரு நாலு நிமிஷம் கொதிக்க விடலாம். அப்போ தான் அந்த மசாலாலாம் அதில் சேரும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மல்லித்தழை தூவி இறக்கிடலாம். இப்போது சைவ மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது சாதத்தில் சேர்த்து சாப்பிட நல்லா சுவையாக இருக்கும். இட்லி தோசைக்கும் தொட்டுக்கலாம். நன்றி, வணக்கம்.